வயசு முப்பத்தி மூணாவது.
நல்லதொரு தோற்றம் நன்மையான ஒரு தோற்றம் ஆணாகப்பட்டசனுக்கு எதை எடுத்தாலும் தடங்களாகும், எதை எடுத்தாலும் வில்லங்கம். ஒரு காரியத்தை நினைச்சு போனா நடப்பது போல் நடக்காது, ஒரு காரியத்தை நினைச்சு போனா கிடைப்பது போல் தடங்களான ஒரு தோற்றம். இந்த மாதிரிலாம் இருக்கும். எப்படி இருக்கு?
இன்னும் கல்யாணம் பண்ணி சாமி, இன்னும் கல்யாணம் பண்ணலைங்க சாமி.
இருக்கா? எப்படியா நான் சொல்றபடி இருக்கா இல்லையா? அரசனுக்கு எதை எடுத்தாலும் தடங்களாகும், எதை எடுத்தாலும் வில்லங்கம். ஒரு நல்ல காரியம் நடத்தினாலும் தடங்களாகும். இருக்கா அப்படி? ஆமா. இது கால பசங்க நேர பசங்க. இவனுக்கு தோசை உண்டு, சார தோசை உண்டு. இவன் தாய் வள்ளியாச்சும் தாப்ப வள்ளியாச்சும் யாராச்சும் ரெண்டு தாரம் கட்டியிருக்காங்களா?
அப்பா ரெண்டு தராங்க. அப்பா இருக்கா?
ஆ, தாய் ரெண்டு தாரம் கட்டியிருக்காங்களா?
ஆமாங்க, அப்பா
இவனுக்கு தார தோசை உண்டு. வயசு என்னாச்சு?
வயசு முப்பத்தி மூணு ஆகுது.
முப்பத்தி மூணு வயசாச்சு. எந்த பொண்ணு எதை பார்த்தாலும் இவன் பார்க்குற பொண்ணுக்கு அது கல்யாணம் ஆகும், இவனுக்கு கல்யாணம் ஆகாது. எதை எடுத்தாலும் தடங்களாகும், எதை எடுத்தாலும் இவனுக்கு ஒரு பொண்ணை பேசி பூ வைக்கிற மாதிரி போனாலும் ஏதாவது ஒன்று நின்று போகும். தோசத்தை எந்த ஒரு
வெள்ளை வாய் தானே, வெள்ளை வாய்.
தோசத்தை கழிச்சுக்கிறணும். இங்கே வாங்க, ஒரு நாளைக்கு தோசத்தை கழிச்சு விட்டுறேன், சரியா? உடனே கல்யாணம் ஆகுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவன் சொல்லு பேச்சும் கேட்க மாட்டேன்.
ஆமாம், சரி சரி.
சொல்லு பேச்சு கேட்கறதுக்கு அதிகாரம் கிடையாது. அது கால பசைக்கு நேர பசக்கான தோட்டம் ஆட்டி படிச்சுக்கிட்டு இருக்கு. அதையும் சேர்த்து தரேன், சரியா? குடும்பத்திலையும் நல்லது ஒரு தோட்டம், நன்மையான ஒரு தோட்டம் இல்லை. காசு பணம் வரையும் பொருள் வரையும் மாநில சிவனுக்கும் முடக்கம் அளப்பற நொம்பலம் குடும்பத்தை ஆட்டி படிச்சு அடப்பணம் ஒரு தோட்டம் நடக்கும்.
கால் வலி ஒரு மாசமா எட்டியே வைக்க முடியலைங்க. கால் வலி ஒரு மாசமா எட்டியே வைக்க முடியல.
உன் மனையிலே நல்லதொரு தோற்றம் நன்மையான ஒரு தோற்றம்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. உன் மனையில வாக்கு தத்துவம். ஒரு காரியத்திட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு வாக்குவாதங்கள் வம்பு தும்பு வில்லங்கமாகி கோயில வை விலங்க வா தொடங்கணும் மண்ணை வாரி அள்ளி சொல்லுவீங்க. நல்லா கேட்டுக்க. ஒரு நேரத்துல அவங்களும் நீங்களும் ஒருத்தர் போன போதையில ஒருத்தர் ஒதுங்கி இருந்தீங்க. இப்ப மாறு நான் மறுபடியும் நாலு பேர் கூட நல்ல ஒரு காரியத்துல இருவர் ஒன்னாத்தான் போய் ஒன்னாத்தான் பந்தி வழி மாதிரி பக்கமே குடும்பத்துல பங்கம் நொம்பலம். இந்த மனையில பங்கம் நொம்பலம் அது ஒரு பக்கம் தானே. உசுருக்கு உசுறு போய் உசுருக்கு உசுரையும் முடிச்சிருச்சு, உசுரும் போயிடுச்சு. உசுறு பிடிச்சிச்சா பிடிக்கலையா? போயிடுச்சு. உசுறு போனது போயிட்டாலும் இருக்கிற மக்களும் நிம்மதி இல்லை. நொம்பலம் தான் ஒருத்தருக்கு வாக்கு தத்துவம். அது யாரை சேர்ந்தது? தாயை சேர்ந்ததா, தாப்பனை சேர்ந்தா, ஆணை சேர்ந்தா, பெண்ணை சேர்ந்தா, அரசனை சேர்ந்தா, ஒட்டுனதா உடஞ்சா, இல்லை அடுத்தது ஒரு தோட்டமா, அடுத்த சாதியா, அடுத்த இனமா? அடுத்த ஆளுன்னு சொல்றதுக்கு அதிகாரம் கிடையாது. அரசவழி. அரசவழியிலே ஒரு காரியத்துக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு வாக்குவாதம் வரும்போது கோயில்ல அவங்களும் மனம் கொதிச்சு கொடை கொதிச்சு கோயில சொல்லியிருக்காங்க, நீங்களும் மனம் கொதிச்சு கொடை கொதிச்சு கோயில சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ சொன்னாங்க.
சொல்லிலாம் சொல்லலையா? அவங்கள்ட்ட போய் எதுக்கு ஒட்டி வரவாடுனீங்க?
கேட்க மாட்டேங்கிட்டானுங்களே. மாமியை வேண்டான்னு தான் சொல்லிச்சுங்க.
என்னத்தா?
மாமியை வேண்டான்னு தான் சொல்லிச்சுங்க.
ஆ
அப்புறம் இந்த மச்சாண்டார் வீட்டில் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. எல்லாம் பொங்கலை வச்சுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து குலதெய்வத்து கோயிலில் எல்லாம் ஒன்று சேர்ந்து பொங்கல் வச்சு
இது நல்லா இல்லை, உசுரை வாங்கிக்கிட்டு இருக்கு, ஒவ்வொரு உசுரா எடுத்துக்கிட்டு இருக்கு, நல்லா இல்லை. ஒன்று ஒன்று விடணும், ரெண்டு அறவே ஒதுங்கி பிழைக்கணும்.
சேராத
என்ன செய்ய? ஒன்று விடல ஒதுங்கி பிழைக்கலாம்.
ஒதுக்கியே இருந்துக்கிறோமுங்க.
ஆ ஒதுங்கி இருந்துக்கிறீங்களா?
ஒதுங்கியே இருந்துக்கிறோமுங்க.
ஏன் ஒன்று விடணே?
ஆ ஒன்று கொடுக்குங்க.
நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க.
சரி சரி
ஒரு மனையில செய்வன தகடு இருந்தாலும் ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இத்து போகும் மச்சு போகும், குடும்பம் நல்லா வந்துடும். நல்லா கேட்டுக்க.
சரி சரி.
இது வாக்கு தத்துவம் வழி வழி வம்சத்தையும் பாதிக்கும். இப்பவே உசுரை இங்கேயும் முடிச்சு போச்சு, அங்கேயும் உசுரை முடிச்சு, இங்கேயும் உசுறு போச்சு, அங்கேயும் உசுறு போச்சு, போயிடுச்சு இல்ல, மறுபடியும் இன்னும் உயிர்களை எடுக்கும். இது வாக்கு தத்துவம். செய்வன தகடுனாலும் இத்து போகும் மச்சு போகும், முப்பது வருஷம் நாற்பது வருஷம் குடும்பம் நல்லா வந்துடும். இன்னும் கொஞ்ச நாள் சென்று எல்லாரும் மண்டையை போட்டுவீங்க. உங்க வயிற்றுல வந்த வேற பத்தி அவங்க வயிற்றுல வந்த வேற பத்தி ஒன்னா ஒன்னா சமந்தம் ஏழு பண்ணி போயிடும். வழி வழி வம்சத்துக்கு கூணு குருடு ஊமை நொண்டி தான் பிள்ளை வரக்கும். சொல்ற கேட்டுக்க. அதனால மனசை விட்டு நாலு பெரிய மனுஷனை கூப்பிட்டு ஒண்ணு விடுற பாரு. ஒண்ணு விடலாம்ல?
ஆ
சரியா? நீ எந்த கோயில சொன்ன?
அந்த குலதெய்வ கோயிலுங்க.
எந்த கோயில்?
ஆ எருமடி ஆத்தாங்க.
அந்த கோயில தான் நீ அள்ளி சுத்தின.
ஆ நான் தூக்குறீங்க மாமியாரோட.
ஆ அவங்க சுத்தின அந்த கோயிலுக்கு நீங்க போகணும்.
அவங்க
நீங்க சொன்ன கோயில் அந்த என்ன கோயில்?
சரி, எனக்கு வாய்ப்பு வரமாட்டேங்குதுங்களா? தென்னலி இருக்குதுங்க. அது இருக்க கோயில் செக்கிடியா கோயில்.
செட்டி செக்கினியார் கோயில்.
செக்கிடியா கோயில்.
அது எங்க இருக்கு?
ஆ அது கிழக்கு தென்னலி கிழக்கு இருக்குது. தென்னலிங்க.
திருநெல்வேலி கிழக்க.
ஆ
அந்த செக்கினியார் கோயில் நீங்க சொன்ன கோயிலுக்கு நீங்க போகணும் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை போய் அதுக்கு வந்து அந்த கா சாமிக்கு வெள்ளிக்கிழமை போய் அதுக்கு என்ன காப்பு சாத்தி அதுக்கு சந்தன குங்குமம் தொட்டு வச்சு அதுக்கு பட்டை எடுத்து கட்டு மாலையை போட்டு சந்தோஷப்படுத்திட்டு மண்டி ஒட்டு முந்தி ஏந்தி தெய்வமே அறிஞ்சே அறியாமையே தெரிஞ்சும் தெரியாம கோபத்துல ஒரு குடும்பத்துக்கு அள்ளி தூத்திட்டோம்.
சரி
அது எங்க எல்லாரையும் பாதிச்சு எல்லா மக்களும் ஒண்ணு விட போறோம். நீ எப்போ முறையை வழியும் காத்து அம்சத்தையும் காத்து கொடியும் காத்து கூட மண்டி போட்டு முந்தி ஏந்தி கேளு. அந்த சாமிக்கு மனம் இறங்கிறோம். அண்ணன் அப்புறம் செஞ்சுட்டு அன்னைக்கே பிள்ளையார் கோயில்ல ஒரு நாள் சென்று அவங்க வீட்டில் வந்து ஆணு ஒண்ணு உங்க வீட்டில் வந்து ஆணு ஒண்ணு எல்லாரும் பிள்ளையார் கோயில்ல பொங்கலை வச்சு சூட வர பார்த்த வீடியோ ஒண்ணு கூட தொட்டு வச்சு அந்த தலை சோறை எல்லா வரைக்கும் போட்டு போட்டு சாப்பிட்டு போனீங்கன்னா குடும்பத்துல எந்த பங்கும் எந்த நொம்மா வராது. அந்த மாதிரி செஞ்சுக்கணும்.
சரி சரி.
சரியா?
எல்லாம் பங்காளியோட எல்லாம் ஒன்று சேரணுங்க.
எப்படி ஒன்று ஒன்று விடணும், இல்லைன்னா நல்லா வராது.
பங்காளியோட எல்லாம் ஒன்று சேரணுங்க. ஆ பொங்கல் வச்சு.
அது மாதிரி செஞ்சுக்க. கொடுக்குற கனியை வாசல் கட்டிக்க, ஒரு பொருள் தெரியும் உடம்புல கட்டிங்க, இந்த தொந்தரவு வராது. சரியா? அவனுக்கு தோசை கிழிச்சுங்க. சரியா தான்? அடுத்த வாங்க.